நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். மதுரை மருத்துவக் கல்லூரியிலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மருத்துவம் சார்ந்த ஒரு வருடம் படிக்கக்கூடிய படிப்பு சார்ந்த ஒரு அறிவிப்பு. உண்மையிலே நிறைய நபர்களுக்கு இது பயனுள்ள வகையில் இருக்கும். கிட்டத்தட்ட இரநூறு காலியிட பாடப்பிரிவுகளுடைய விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cardio sonography technician female, E C G treadmill technician, pump technician, cardiac lab technician male, emergency care technician, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா dialysis technician, anaesthesia technician, theatre technician, orthopaedic technician male, E E G E M G course technician, multi purpose hospital worker. இந்த பாடப்பிரிவுகள் எல்லாம் படிக்கிறதுக்காக வேண்டி மதுரை மருத்துவக் கல்லூரியில் ஒரு வருடம் படிப்பதற்குண்டான கோர்ஸ் இருக்குதா சொல்லியிருக்காங்க. இதுக்குண்டான கல்வி தகுதிகள் பார்த்தீங்கன்னா, மேல்நிலை படிப்பு, அதாவது ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். கல்வி கட்டணம் ஒரு வருஷத்துக்கே ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை அரசு மருத்துவ கல்லூரி வளாகத்தில் இந்த விண்ணப்பங்கள் இலவசமாக கொடுக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பங்கள் பெறப்படும் நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நேரடி மாணவர்கள் சேர்க்கை நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முழு மாணவர் சேர்க்கை செயல்முறை நிறைவு பெறும் நாள் பார்த்தீங்கன்னா முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வகுப்புகள் தொடங்கப்படும் நாள் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற தகுதி உடையவர்களாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் கொடுத்துருக்குறாங்க. Zero four five two two five three two five three five இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மருத்துவம் சார்ந்த ஒரு வருட படிப்பினை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாயில் படிக்கிறதுக்குண்டான ஒரு அறிவிப்பை மதுரை மருத்துவக் கல்லூரி கொடுத்துருக்காங்க. யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க இதை பயன்படுத்திக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக myv three adsல தம்ப்நெயில் பார்த்துருந்தாவே நிறைய நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்ன, இது myv three ads company மனசாட்சி இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் நிறைய உறுப்பினர்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய செய்தி இதிலும் ஒன்று. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி ஸ்டாப் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. இது வரைக்கும் எம்டி அவர்கள் வந்து வெளியில் வந்து ஒரு வருஷம் ஆச்சு. போன அக்டோபரில் வெளியில் வந்தார். இந்த வருஷம் அக்டோபர் மாதமே வரப்போகுது. ஸோ கம்பெனியோட எம்டிக்கு மனசாட்சி இல்லையா? ஏன் அவர் வந்து ஒரு வீடியோ கூட பேச மாட்டேங்கிறாரு, ஒரு ஆடியோ கூட போட மாட்டேங்கிறாரு? எல்லாமே myv three ads கம்பெனியை நம்பி தானே இவ்வளோ மக்கள் ஜாயின் பண்ணோம், மனசாட்சியே இல்லாமல் அவர் பேசாமல் இருக்கிறது சரியா அப்படின்ற கொஷினை தான் முன்வைக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பெண்மணிகள் வெளியில் போய் ஒரு கம்பெனியில் வேலை செய்ய முடியாது, குழந்தைகளை விட்டுட்டு வெளியில் போக முடியாது. அந்த மாதிரி சூழலில் இருக்கிறவங்க இந்த myv three ads join பண்ணால் நமக்கு ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் நிறைய உறுப்பினர்கள் myv three ads join பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஜாயின் பண்ணக்கூடிய ஜாயின் பண்ண உறுப்பினர்களுக்கு இந்த ஒன்றரை வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்கமுமே கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை கையிலேருந்து போட்டாங்களான்னு பார்த்தா கிடையாது, வெளியில் கடன் வாங்கி தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒன்றரை வருஷ காலமாக அவங்களுக்கு இன்கம் இல்லை அப்படின்றதுனால கடன் கொடுத்தவன் கடன் கேட்காம இருக்க மாட்டான், வட்டி கேட்காம இருக்க மாட்டான். ஸோ எங்களை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எங்களால் பதில் சொல்லவே முடியல. ஒவ்வொரு நாளும் நாங்கள் இன்றைக்கி கம்பெனி வந்துடும், நாளைக்கு கம்பெனி வந்துடும் அப்படின்னு எங்கள் லெவலில் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பட் எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக நாங்கள் நம்பின myv three ads எங்களுக்கு எந்த தகவலுமே வரல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக அவங்க முன்வைக்கிறாங்க. உண்மையிலே இது எல்லாரும் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். மனசாட்சி இல்லையா அப்படின்றது கேட்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய கொஷின் கிடையாது, myv three ads எல்லா உறுப்பினர்களுக்குமே இருக்கக்கூடிய கொஷின். இப்போ வந்து ஒரு நபர்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, myv three ads MD என்னன்னா எனக்கு கோர்ட்டில் ரிலாக்ஸேஷன் கொடுக்கல அப்படின்னு ஒரே பதிலை சொல்லிட்டு பேசாமல் இருந்துடலாம். பட் நாங்கள் கடன் வாங்கின இடத்துல இந்த பதிலை சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்களா? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா myv three ads மக்கள் நிறுவனம் அப்படின்னு எம்டி பல முறை சொல்லியிருக்காரு. பட் மக்களுக்காக அவர் வந்து இது வரைக்கும் ஒரு பதில் கூட சொல்லவே இல்லை. நம்பிக்கையும் பெறும் வகையில் அவர் எந்த பதிலுமே சொல்லலை அப்படின்றது நிறைய நபர்களுடைய கேள்வி. எனக்குமே அந்த கேள்வி டெய்லியுமே பல நபர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பிறக்கும்போது அவர் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொன்னதோடு சரி, ஒன்பது மாதம் கடந்த நிலையில் ஒரு செய்தி கூட அவர் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ நாங்கள் எந்த நம்பிக்கையில் இனிமேலும் வெயிட் பண்ணுறது, எங்களை நம்பி கடன் கொடுத்தவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு பல நபர்களை ரொம்ப வருத்தத்தோடு பேசுகிறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மக்கள் நிறுவனம் மக்கள் நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அதில் வந்து நிறைய பெண் உறுப்பினர்கள் தான் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். வீட்டுக்கே தெரியாமல் கூட நிறைய பெண் உறுப்பினர்கள் இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எப்படியாச்சும் இதில் வந்து நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த மாதிரி ஒரு நிறுவனம் கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அந்த பிரச்சனை வீட்டுக்கு தெரியும் போது எங்களுடைய வாழ்வாதாரமும் சரி வாழ்க்கையும் சரி கேள்விக்குறியாக நிற்கிது. ஏன் வீட்டுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்து myv three ads join பண்ணீங்க அப்படின்ற ஒரு கொஷின் நிறைய நபர்களுக்குள்ளார இருக்குது. அடுத்ததாக நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் பே பண்ணோம், அதாவது பர்ச்சேஸ் பண்ணால் அதுக்குண்டான பொருளை கொடுத்துட்டீங்க அப்படின்னு நிறுவனம் சொல்லலாம். பட்டு கடைசியில் ஜாயின் பண்ண நிறைய உறுப்பினர்கள் அந்த பர்ச்சேஸ் பண்ண பொருளை கூட வாங்காமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய நிலைமையெல்லாம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்குது.
அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு myv threads நிறுவனம் என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஏன்னா கம்பெனிக்குள்ளார என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு, இனிமே என்ன நடக்கும் அப்படின்றத இப்போ நிறுவனத்தினோட எம்டி மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியுது, கோர்ட்டுக்கு மட்டும்தான் தெரிய முடியுது, காவல்துறைக்கு மட்டும்தான் தெரியுது. ஆனால் அதில் ஜாயின் பண்ண உறுப்பினர்களாகிய எங்களுக்கு ஏன் தெரியப்படுத்தலை? தெரிஞ்சால் தானே நாங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியும். வரும் வராது அப்படின்றது ஏதாவது ஒன்று நாங்கள் முடிவெடுக்க முடியும். அதனால கண்டிப்பாக myv threads எம்டி அவர்கள் உறுப்பினர்களுக்கு தானே தெரிவிக்கணும். இந்த காரணத்தினால இந்த நிறுவனம் தடைப்பட்டு நிற்குது, இந்த காரணத்தினால என்னால் பேமெண்ட் கொடுக்க முடியாமல் நிற்குது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் தானே நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நிறைய உறுப்பினர்கள் ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. நிறைய நபர்கள் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் நிறைய பேர் அனுப்புகிறாங்க. பட் அதுக்கெல்லாம் பதில் myv threads நிறுவனம் தான் சொல்லணும். என்ன நடக்குது அப்படின்றத சொன்னாதான் மக்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்றது எல்லா நபர்களுடைய கேள்வி. இன்னும் ஒரு சில நபர்கள் எனக்கு கேட்கக்கூடியது என்னன்னா, எம்டி வந்து இவ்வளோ யூடியூப் சேனல்ல இவ்வளோ செய்திகள் போடுறாங்க, அவருக்கு ஃபோன் வழியாக மக்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு நிறைய கால்ஸ் போயிருக்கும். அவருக்கு கீழே நிறைய டைரக்டர்கள் இருக்காங்க, நிறைய ஸ்டோர் உறுப்பினர்கள் வந்து க்ளோஸில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் மக்கள் என்னெல்லாம் பேசுகிறாங்க, என்ன வகையான பிரச்சனை சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக எம்டி காதுக்கு போகும். அப்படி இருந்தும் அவர் வந்து எனக்கு கோர்ட்டு ரிலாக்ஸேஷன் கொடுக்கல அப்படின்ற ஒரே தகவலுக்காக வந்து பேசாமல் இருக்கிறது சரியா? கோர்ட்டு, நீதிமன்றம், காவல்துறை எல்லாமே மக்களுக்காக தானே. ஸோ அந்த மக்களுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஆடியோவில் ஒரு தகவலை சொல்லலாமே, இந்த பிரச்சனைனால இப்படி நிற்கிது, இவ்வளோ நாள் கழித்து ஏதாவது ஒரு பதில் கிடைச்சா நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு தகவலை சொல்லலாம்ல. எதுவுமே சொல்லாத மௌனம் சாதிக்கிறது அந்த பிரச்சனைக்கு தீர்வு அமையாது அப்படின்றது நிறைய நபர்களுடைய கேள்வி. ஸோ எம்டி அவர்கள் ஏன் இவ்வளோ நாட்களாக மௌனம் சாதிக்கிறார் அப்படின்றதும் விடை தெரியாத ஒன்றா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் myv threads ஒரு நல்ல நிறுவனமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி அவர்கள் சொன்னாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்க போகுது. பட் நிறுவனம் தொடங்குமா தொடங்காதா அப்படின்றதே கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ எந்த நம்பிக்கையில் நாம் இனிமேலும் myv threads நம்பி வெயிட் பண்ணுறது, வாங்கினவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, நாம் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றது விடை தெரியாத மக்களாக myv threads நம்பி நிறைய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு நீதிமன்றம் சொல்லணும். இல்லைன்னா எம்டி அவர்கள் வந்து ஏதாவது ஒரு தகவல் மூலிமா, யாரோ ஒரு நபர் மூலிமா இந்த மாதிரியான ஒரு தகவலை சொன்னால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். எவ்வளோ நாள் இந்த மாதிரி பொறுமை பொறுமை, அமைதி அமைதி, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்றத சொல்லி சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு போர் அடிக்கிற சூழல் இருக்குது அப்படின்றது எல்லாருடைய கேள்வியும் குற்றச்சாட்டும் இருக்குது. சீக்கிரமாக இந்த myv threads நிறுவனத்துக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கணும். அது வரும்னாலும் சரி வராதனாலும் சரி ஏதாவது ஒரு தகவலை சொல்லணும்.
அது சொல்லாமல் இப்படி மௌனமாக இருக்கிறது பல பேர் வந்து மௌனமாக இருக்கிறதுக்கு காரணமாகவும் அமையுது. ஏன்னா எம்டி அவர்கள் ஒருத்தர் மட்டும்தான், அவர் பேசாமல் அமைதியாக ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு போயிடலாம். பட் இதில் ஜாயின் பண்ண இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் டெய்லி அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு போகணும் வரணும். அந்த மாதிரி போகக்கூடிய வரக்கூடிய இடங்கள்ல தான் myv three ads join பண்ணுறதுக்கு உண்டான அந்த பணமெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அங்கெல்லாம் நல்ல ஒரு சுமூகமான நிலை நிலவணும் அப்படின்னு சொன்னால் myv three ads ஒரு நல்ல நிலைக்கு வரணும். அப்படி வராது அப்படின்னு சொன்னால் கூட அவங்க பர்ச்சேஸ் பண்ண அந்த தொகையை அவங்களுக்கு திருப்பி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவங்கவுங்களுக்கு அந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுத்தாங்கன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் அப்படின்றத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எம்டி அவர்கள் பழக்கடையில் இருக்கிறதா நிறைய நபர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அது சார்ந்து பார்க்கறதுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன்னு சொல்லியிருந்தோம். நாளைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு. அங்கே அந்த மாதிரியான இடத்துல அவர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பேசலாம். அவர் பேசுவாரா என்னன்றதும் தெரியல, நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவாரா என்னன்றதும் தெரியல. சரி, இருந்தாலும் ஒரு முயற்சி நமது உறுப்பினர்களுக்காக போய் பார்ப்போம். இருந்தாருன்னா பேசுவோம், இல்லைன்னா இல்லைன்ற தகவலும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.